மோகத்தீ_அணையுமாடி அத்தியாயம் ஒன்று. விஷம் வேஷம் இரண்டுமே ஒன்றுதான். விஷம் என்ன உயிரை கொல்லும், வேஷம் என்ன மனதை கொல்லும். மகாபாரதத்தில் பாஞ்சாலிக்கு அவமானம் நேரிடும் போது அவள் ஒன்றை உரைத்தாள். என்று ஒரு பெண் ஒரு ஆண் மகனை நம்பி ஏமாற்றப்பட்டு கண்ணீர் வடிக்கிறாளோ அன்றே அந்த ஆணின் அழிவு ஆரம்பமாகிவிடும் என்றார். ஆம், அப்படித்தான் நம்பிக்கை துரோகத்தை ஏற்க முடியாது தான் ஏமாற்றப்பட்டோம் என்பது புரிய வீட்டினை விட்டு வெளியேறினாள் ஆதுரி. வேண்டாம் ஆதுரி, என்னை விட்டு போகாத! பெருங்குரலோடு விழி திறந்தவனுக்கு அது கனவு என்பது புரிந்தது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஏட்டில் எழுதி வைத்தது போல எல்லா ஊர் மக்களும் வாழுமிடம்தான் சென்னை. தமிழகத்தின் முதன்மை வாசிகளை தன்னம்பிக்கை வாசிகளாக மாற்றும் சென்னையில் எப்போதும் எந்த நொடியும் பரபரப்பு தான். அப்படிப்பட்ட சென்னையில் முக்கியமான இரண்டு இடங்கள், ஒன்று குமரன் கார்பன்ஸ் அண்ட் டெக்ஸ்டைல்ஸ், மற்றொன்று டிஆர் ஃபேப்ரிக் பிரைவேட் லிமிடெட். தமிழ்நாட்டு மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் தங்களின் கிளைகளை பரப்புவதுதான் இவர்களின் நோக்கம். அதற்காக இருவருக்கும் இடையில் போட்டி என்பது இல்லை, ஒற்றுமையாக மட்டுமே செயல்பட்டு வருகின்றனர். குமரன் கார்பன்ஸ் அண்ட் டெக்ஸ்டைல்ஸ் தொழில் இப்போதைக்கு தமிழ்நாட்டில் மட்டுமே செயல்பட்டு வருகிறது. இதன் நிர்வாளர் திருக்குமரன் தன் சொந்த உழைப்பினால் உருவாக்கி முன்னேறி மிகப்பெரிய இடத்தை தொழிற்சங்கத்தில் பிடித்துள்ளார். அதீத உழைப்பால் இரண்டு வருடங்களுக்கு முன் அவருக்கு உடல்நிலை சரியில்லாது போக அவரின் மகள் ஆதுரிதான் தொழிலை விடாது எடுத்து இப்போது வரை நடத்தி வருகிறாள். அவரின் பிரம்மாண்ட கார்பன்ஸ் தொழிற்சாலை முன்னே கருப்பு நிற கார் ஒன்று வந்து நின்றது. அதிலிருந்து அழகு பதுமையாய் ஒரு மங்கையும் திண்மையான தோள்களை கொண்ட ஒருவனும் இறங்கினான். ஷபா, என்ன ஒரு வெயிலு! காரின் ஏசியில் இருந்து வெளியே இறங்கி நின்ற நொடியே ஆதுரி கூற, ஏ இதெல்லாம் சர்வ சாதாரணம் என்க முறைத்தவளோ தன் கையில் இருந்த பேக்கை வைத்து அவனின் தோள்பட்டையில் அடித்தாள். வலிக்குது ஆதுரி. நம்பிட்டேன்டானா, வா ரவுண்ட்ஸ் போயிட்டு கிளம்புவோம் சீக்கிரம், ஆஃபீஸில் வேற வேலை கிடக்கு எக்கச்சக்கம் என்கவே சரி என கூறி இருவரும் உள்ளே சென்றனர். தங்களின் முதலாளி மகளும் அவளின் பிஏ இருவரும் வருவதைக் கண்ட தொழிலாளிகளோ துரிதமாக வேலை பார்க்க ஆரம்பித்தனர். அங்கிருந்த அலுவலக அறைக்கு செல்ல சூப்பர்வைசர், மேனேஜர் அனைவருமே இன்முகமாக வரவேற்றனர். வணக்கம் மேடம் என்க அவளோ அதனை ஏற்று தலையசைத்தாள். சார் வரலையா மேடம்?
சில நாட்களாகவே அவளின் தந்தை திருக்குமரன் தான் வருகை புரிந்தார். என்றாவது ஒரு நாள் தான் ஆதுரி வருவாள் என்பதால் அங்கிருந்தவர்கள் அவ்வாறு தான் கேட்டனர். அப்பா முக்கியமான வேலையா வெளியில போயிருக்காங்க, அதான் என்ன ரவுண்ட்ஸ் போக சொன்னார். சரி வாங்க போய் பார்த்துட்டு வந்துடலாம். சரிங்க மேடம், முதல்ல எந்த செக்ஷன் போகலாம்னு நினைக்கிறீங்க மேடம்? ஸ்டிச்சிங் என்று ஆதுரி கூற வரும் முன்னே, ஏன் உங்ககிட்ட சொன்னாதான் அங்க நீங்க கூட்டிட்டு போவீங்களோ? குறுக்கே நின்று கேள்வி கேட்டு மடக்கினான் உடன் வந்த துருபதன். அப்படிலாம் இல்லை சார். ஹே துரு, என்னாச்சு? நத்திங் என்றதும் அங்கே அவர்கள் அணிய தனியாக உடை ஒன்று இருக்கவே இருவரும் அதனை எடுத்துக்கொண்டு அவர்களுக்காக காத்திருந்த பார்வையிடும் வாகனத்தில் ஏறினர். தந்தை வந்தால் என்ன செய்வாரோ அதே போன்று ஒவ்வொரு பிரிவுக்கும் சென்று பார்வையிட்டு இருவரும் சேர்ந்தே குறிப்பெடுத்துக் கொண்டனர். குடோனுக்கு சென்று அங்கே இருந்த துணி வகைகளை பார்வையிட, இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் யார்கிட்ட வாங்குறீங்க? அங்கிருந்த ஒரு துணியை கையில் எடுத்து வைத்து ஆதுரி கேட்க, வழக்கம் போல நம்ம டிஆர் ஃபேப்ரிக் கம்பெனியில தான் மேடம். எதுவும் பிரச்சனையா? இல்லை இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு குவாலிட்டி வைஸ், அதனால தான் கேட்டேன் என்கவே, மேடம் அவங்க எப்பவுமே பெஸ்ட்டாக தான் கொடுப்பாங்க மேடம். நமக்கு நம்ம எந்த மாதிரி கேட்போமோ அந்த மாதிரி அவங்க கிட்ட இல்லைன்னா கூட இம்போர்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுப்பாங்க மேடம். ஓ அப்படியா, அப்ப நம்ம பெஸ்ட் தரலேன்னு சொல்றீங்களோ? ஐயோ மேடம் அப்படிலாம் இல்லை என்று பதறிக்கொண்டு கூறவே, ஏன் இந்த பதட்டம், நான் சும்மா தாங்க பயமுறுத்தி பார்த்தேன் என்க அவரோ மெல்ல சிரித்தார். அங்கு வேலை பார்த்தவர்களின் புன்னகை முகமாக இருந்த ஆதுரியை பார்த்து இன்முகமாக வேலை பார்த்தனர். பின் அங்கிருந்து பார்வையிட்டவாறே நகர கீழே தரையில் வைத்திருந்த துணிகள் நிறைந்த அட்டைப்பெட்டி தட்டி சட்டென நகர்ந்தவளோ தடுமாறி விழப்போனாள். அதனை மற்றவர்கள் சுதாரிக்கும் முன், ஏன் அவளே உணரும் முன் கண்டுவிட்ட துருபதனோ அவளின் மெல்லிடை தாங்கி விழாது பிடித்தான். Thanks துரு என்றவளோ நிமிர்ந்து நிற்க, இதெல்லாம் ஓரமா வைக்க மாட்டீங்களா? இப்படித்தான் ஆள் நடக்கிற பாதையில வைப்பீங்களோ? மேனேஜரை கண்டு சீற்றமோடு கத்தினான். சாரி சார், ஏதோ தெரியாம. என்ன தெரியாம? நான் மட்டும் இவளை பிடிக்காம போயிருந்தா என்ன இருக்கும்? பின்னாடி இருக்கிற மிஷின்ல போய் என்று எமோஷனல் ஆகி கத்தவே சட்டென அவனின் கரம் பற்றி தடுத்தாள் ஆதுரி. துரு, காம் டவுன், வேலை நேரத்துல எதுக்கு பிரச்சனை, அதான் எனக்கு ஒண்ணும் இல்லைல்ல என அவனின் கோபத்தை தணிக்க கூறவே ஏனோ அவனின் மனம் ஆறவே இல்லை. பின் அங்கிருந்து செல்ல வேலை பார்த்த இருவர் தங்களுக்குள் குசுகுசுவென்று பேச ஆரம்பித்தனர். மேடம் மேல அந்த தம்பி எவ்வளோ அக்கறை வச்சிருக்கு பாத்தியா? ஏதோ அதோட பொண்டாட்டிக்கே அடிபட்டது போல என்னமா சத்தம் போடுது.
அந்த தம்பி நம்மள மாதிரி என்ன வேலை பார்க்குறவரை மட்டுமா, நம்ம மேடமோட ஃப்ரெண்டு இல்லை, அதான். இருந்தாலும் இவ்வளோ அக்கறையாவா இருக்கணும்? ஒருவேளை காதலிக்கிறாங்களோ என்னவோ, தொட்டு தானே பேசுறாங்க. ஜோடி ஆனாலும் நல்லா தான் இருக்கும். என்னடி சொல்ற, ஜோடி பொறுத்த நல்லா தானே இருக்கு? ம், அது உண்மைதான்க்கா. முகலட்சணமோ குணமோ பக்காவா ரெண்டு பேருக்கும் பொருந்தி போய் தான் இருக்கு என்றவாறு தங்களின் வேலையை பார்த்தனர் பெண்கள். நேரம் கடக்க ஒரு வழியாக அனைத்தையும் முடித்துக்கொண்டு மறுபடியும் அங்கிருந்த அலுவலக அறைக்கு வர மாலை நான்கு மணியானது. வேலை என்று வந்தால் இருவருமே உணவு, தூக்கம், அயர்வு அனைத்தையுமே மறந்து விடுவர். ஓகே துரு, எல்லாமே நோட் பண்ணிக்கிட்டுல கிளம்பலாமா? ம், போகலாம் ஆதுரி என்றவன் அங்கிருந்தவனைக் கண்டு, இனிமே இப்படி ஏதாவது நடக்காம பாத்துக்கோங்க. நான் ஆதுரிக்காக மட்டும் சொல்லல, வயசானவங்க, கர்ப்பமா இருக்கிறவங்க எல்லாம் இங்க வேலை பார்க்குறாங்க, அதனாலதான் சொன்னேன் என்று கூறவே மன்னிப்பு வேண்டினார் மேனேஜர். இனிமே இப்படி நடக்காம நாங்க பாத்துக்கிறோம் சார் என்கவே அந்த இடத்தை விட்டு வெளியேறி தங்களின் காருக்கு வந்தனர். துருபதன் காரினை இயக்க முன்னே வந்து அமர்ந்த ஆதுரி தன் கைபேசியில் எதுவும் குறுஞ்செய்தி வந்திருக்கிறதா என பார்த்தாள். பின் சிறிது நேரம் அவர்களின் கார் செல்ல, துரு உனக்கு பசிக்கலையா? நான் இன்னும் லஞ்ச் முடிக்கவே இல்லடா என்க. அவனுக்கும் பசி இருந்ததுதான், அவள் உண்ணாமல் தான் எப்படி என்றே அமைதியாக இருந்தான். பசிக்குதுதான், சரி உனக்கும் பசிக்கும்ல, அப்ப பாத்துக்கலாம்னு நினைச்சேன் என்று அவளை கண்டு இளநகை மின்ன குறவே தோள்பட்டையில் செல்லமாக அடித்தாள். இப்படி இருக்காத துரு, வேற எப்படி இருக்குன்னு சொல்லு, இருந்துருவோம் என கிண்டலாக கேட்க, எனக்காக நீ உன் வாழ்க்கையை வீணாக்குறேன்னு தோணுது. உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை உன் விருப்பம் போல நீ வாழணும்டா. அப்படிதானே இப்போ இருக்கேன் ஆதுரி. I know, இருந்தாலும் எனக்கு ஒரு கில்ட்டி ஃபீலாவே இருக்கு. சரி, நீ ஏன் அவ்வளோ கோவப்படுற அந்த மேனேஜர் கிட்ட? நான் வரும்போதெல்லாம் கவனிக்கிறேன் அந்த மேனேஜரை. எங்கே போகணும்னு முதல்ல அவர் கேட்டு அந்த பிரிவுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. அதான் அப்படி பண்ணேன். நம்ம தான் எப்பவும் கவனமாக இருக்கணும் ஆதுரி. யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்பக்கூடாது. உனக்கு புரியுதா? ம், என் அப்பாவும் அதைத்தான் அடிக்கடி சொல்லுவார். சரி, உங்கள் அப்பா என்ன சொன்னார்? ஊருக்கு வர்றதுக்கு இன்னும் ஒரு வருஷம் டைம் கேட்டிருக்கேன் ஆதுரி. எதுக்கு துரு, வயசானவரை போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கேன். இங்கேருந்து எனக்காக என் கூடவே என்னோட பிஸ்னஸை பார்க்கணுன்னு உனக்கு இப்போ என்ன அவசியம் சொல்லு? நீ நினச்சா உங்கள் அப்பா சொல்கிற மாதிரி உங்கள் ஊரில் இருக்கிற தொழிலை பார்த்தாலேவும் லட்சத்தில் உனக்கு வருமானம் வரும்.
ஏய், நான் ஒன்றும் வருமானத்துக்காக இந்த தொழிலை பார்க்கலன்னு உனக்கு தெரியும்ல ஆதுரி. எனக்கு கற்றுக்கணும்னு ஆசை. அதுவும் இல்லாமல் பிடிச்சு போய் என் பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு நான் துணையாக இருக்கேன். சும்மா ஒன்றும் இல்லையே, சம்பளம் வாங்கத்தானே செய்கிறேன் உங்ககிட்ட. இருந்தாலும் துரு, அன்னைக்கு நான் உன்கிட்ட நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் ஒன்றா வேலை பார்க்கலாமா, எனக்கு உதவி பண்ணுறியான்னு கேட்டதுக்கு நீ சரின்னு தான் சொல்லி இந்த ரெண்டு வருஷமா என் கூட இருக்க. ஆனா ஏய், நீ கேட்கலனாலும் நட்புக்காக நான் உனக்கு என்னைக்கு துணையாக தான் இருக்க செய்வேன் ஆதுரி. இதுக்கு மேலே நீ எதுவும் பேசாத, ஓகே வா என்றவனும் ஒரு உணவகத்தின் முன் காரினை நிறுத்தினான். இருவரும் இறங்கி உள்ளே செல்ல ஆதுரியின் கைபேசி ஓசை எழுப்பியது. தன் தந்தையிடமிருந்து அழைப்பு வரவே, அப்பா இதோ கொஞ்ச நேரத்தில் ஆஃபீஸில் வந்துருவேன்ப்பா நான். எங்க எங்கம்மா இருக்கீங்க ரெண்டு பேரும், சாப்பிட்டீங்களா? இதோ ஹோட்டலில் தான்ப்பா இருக்கோம். சரிம்மா நான் வச்சிடுறேன் என்று திருக்குமரன் இங்கே தன் கைபேசியை வைக்க அவரின் முன்னே அமர்ந்திருந்த மனைவி உமா அவரைத்தான் கண்டார். என்னங்க என்னாச்சு, நம்ம ஜோசியர் சொன்னதை பத்தி யோசிச்சிங்களா? ஆமா, எனக்கு ஒரு யோசனை வருது, நீ அதை பத்தி என்ன நினைக்கிறேன்னு சொல்ல. நம்ம பொண்ணுக்கு எப்படியும் மூணு மாசத்துல கல்யாணம் பண்ணணும். ஜோசியர் சொல்லியிருக்காருல, இதுக்கப்புறம் நம்ம மாப்பிள்ளைய பார்த்து அவங்களுக்குள்ள ஒத்து போக வைக்கிறதுக்கு பதில் ஏன் நம்ம துருவையே பேசக்கூடாது? நீங்க சொல்றது நல்ல யோசனையா தாங்க இருக்கு. ஆனா ரெண்டு பேரும் ஏழு வருஷமா ஃப்ரெண்டா புரிஞ்சு தெரிஞ்சு நல்ல விதமா இருக்காங்களே, ரெண்டு பேர்கிட்டையும் கேட்டுக்கிட்டு துரு வீட்டில் பேசலாம். சரியா துரி, அவ நைட்டு வரட்டும் பேசுவோம். துருவுக்கு நம்ம தொழில் நல்லா தெரியும் அப்படிங்கிறதால வருங்காலத்துல எனக்கு அப்புறம் அவன் பார்த்துப்பான்ல என்று இருவரும் தன் பிள்ளைகளின் திருமணத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தனர். நினைத்தது எல்லாம் நடந்துவிட்டால் பின் எப்படி சுவாரஸ்யம் இருக்கும்? நன்றி.